நல்லருள் என்றென்றும் அவனது இறுதி தூதராக இந்த உலகிற்கு வருகை புரிந்த அண்ணலம் பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்தொடர்ந்த உத்தம நபித்தோழர்கள் மீதும், இஸ்லாமிய கல்விஞானத்தை உலகமெங்கும் பரப்பச் செய்த கணித்திற்குரிய இமாம்கள் மீதும், அல்லாஹ்வினுடைய நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த சோககரமான நிகழ்விலே பங்குகொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வினுடைய பேரருள் பொழியப்படட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட நேரம் பேசக்கூடிய ஒரு தருணம் இல்லை. அருமை சகோதரர் எஸ் எம் பாக்கர் அவர்கள் நாற்பது ஆண்டு காலம் பொது வாழ்விலே இருந்தார் என்று சற்று முன் உரையாற்றிய இந்திய தவ்ஹீத் ஜமாத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் சித்தி குறிப்பிட்டார். அந்த நாற்பது ஆண்டு காலமும் அவரோடு பயணித்த அந்த பொழுதுகளை பேச நிச்சயமாக நேரம் பத்தாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் எங்களுடைய மாணவர் இஸ்லாமிய இயக்கத்தின் சார்பாக தீமை எதிர்ப்பு வாரம் என்ற ஒரு வாரம் இந்தியா அளவிலே அனுஷ்டிக்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக இதே பீட்டர்ஸ் சாலையில ஆயிரம் விளக்கு அந்த முனையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசலிலிருந்து கடற்கரையை நோக்கி ஒரு பேரணி நடத்தினோம். அப்போது புதுக்கல்லூரி மாணவர்கள் எல்லாம் அதில் பங்கு கொண்டார்கள். அப்படி பங்கு கொண்டவர்களில் ஒருவர் எஸ் எம் பாக்கர். அன்று முதல் தொடங்கியது எங்களுடைய உறவு. இந்திய மாணவர் இஸ்லாமிய இயக்கத்தில் எனக்கு பிறகு தலைவர்களாக வந்தவர்களில் சகோதரர் பாக்கரும் ஒருவர். பாக்கருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது எப்போதுமே அவர் போராடி இருக்கிறார், போராட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இளையாங்குடியில தண்ணீர் பிரச்சனைக்காக வேண்டி ஒரு போராட்டம் நடத்தப்பட்டது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தில் பொருளாளராக அந்த நேரத்தில் அவர் அந்த போராட்டத்தில் பங்கு கொண்டார். அன்றைய சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தடியடி நடத்தினார். அந்த பெரம்படி எல்லாம் அவருடைய உடலிலே பட்டு மருத்துவமனையிலே சேரக்கூடிய அளவுக்கு நிலைமை ஆனது என்பதை இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மறு உருவாக்கம் பிறப்பே பாக்கரை மையமாக வைத்துதான். அதுவும் மதுரையில கொல்லப்பட்ட ஒருவரை அவருக்கு உறுதுணையாக, அந்த கொலையில ஈடுபட்டவர்களுக்கு உறுதுணையாக இருந்தார்கள் என்ற ஒரு பொய் குற்றச்சாட்டு பொய் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு தமிழ்நாட்டில் தடா சட்டத்தில் கைது செய்யப்பட்ட முதல் முஸ்லீம் நம்முடைய அன்பு சகோதரர் எஸ் எம் பாக்கர் தான். ஆனால் பியூசிஎல்லினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளராக இன்று இருக்கக்கூடிய டாக்டர் சுரேஷ் என்ற ஒரு இளம் வழக்கறிஞர் திறமையாக வாதாடி அவர் சிறிது நாள காலத்திலேயே விடுதலை பெற்றார். அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் தமுகவினுடைய முதல் போராட்டம் துறைமுகம் நுழைவாயிலிருந்து தலைமைச் செயலகம் வரை சென்றது. பாக்கருடைய பங்களிப்புகளை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். இறுதியாக இன்று நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். சென்னை வெள்ளத்தில் அவருடைய காலிலே பட்ட அந்த காயம் அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி நம்மை விட்டு அவர் பிரியக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இளைஞர்களுக்கு ஒரு நல்ல முன்மாதிரியாக, ஒரு சமூக ஊழியன் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு ஒரு முன்மாதிரியாக விளங்கியவர் என் அன்பு தம்பி எஸ் எம் பாக்கர். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அவருடைய கபரை விசாலமாக்கி ஒளிமயமாக்கி அவரை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்த சுவனத்துல சேர்ப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்தியன் யூனியன் முஸ்லிம்களுடைய மூத்த தலைவர், வக்ஃபு வாரியத்தின் தலைவர் சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமை சகோதரர் எஸ் எம் பாக்கர் அவர்களுடைய நல்லடக்கத்திற்கு பிறகு நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடி அவர்களுக்காக துஆ செய்து விடைபெற இருக்கிறோம். பாக்கர் அவர்களை பற்றி அறிந்தவர்கள் பல பேர் இங்கே இருந்தாலும் மிகச் சுருக்கமாக சொல்லப்போனால் எல்லோரிடத்திலும் இணக்கமாக பழகக்கூடியவர். அவருடைய அணுகுமுறையே ஒரு ஈர்ப்பு சக்தியாக இருந்து எந்த பாரபட்சத்திற்கும் இடமில்லாமல் எல்லா தரப்பு மக்களையும் எல்லா சமூக மக்களையும் அரவணைக்கக்கூடிய அதே நேரத்தில் தன்னுடைய செயல்களால், நற்செயல்களால், பணிகளால் மார்க்கம் என்ன சொல்லுகிறது என்கிற வகையிலான எடுத்து என்பதோடு சமுதாயத்திற்கென்று ஒரு தனி பேரினை, பெருமிதத்தை உருவாக்கி காட்டியவர்.
போராட்ட குணமுடையவர், எதற்கும் துணிந்து நிற்கக்கூடிய மனநிலை, எந்த காரணத்தை கொண்டும் தயக்கம் என்பதை அவரிடத்திலே காண முடியாது என்கிற நற்குணம், எங்கு சென்றாலும் மார்க்க விஷயங்களை அடிப்படையாக வைத்து அவர் பேசுகிற பேச்சுக்களும் தரக்கூடிய கருத்துக்களும் பல பேருக்கு பல்வேறு சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய அளவிற்கான அருமையான சொற்பொழிவாளரும் கூட. பல நேரங்களில் பொதுக்காரியங்கள் என்று வருகிற போது தொடர்பு கொண்டு நேரடியாக சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாவிட்டாலும் கூட தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அவர் அடிக்கடி பேசியிருக்கிறார். அருமை சகோதரர் முனீர் அவர்களுக்கு தெரியும். நான் அவரை சந்திக்க வேண்டும் என்று நான் ஆவலோடு தயாரான நிலையில அவர் ஐசியூவில் இருக்கிறார், நேரில் சந்திக்க முடியாதே என்கிற தகவலை சற்று கவலையோடு முனீர் அவர்களிடத்திலே சொன்னபோது பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிவிட்டதே என்கிற வருத்தம். எது எப்படியாக இருந்தாலும் அவர் செய்த நற்பணிகளுக்கு அல்லாஹ்விடத்திலே கூலி உண்டு. எல்லோரும் மரணத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடியவர்கள் தான். அவர் முன்னே சென்றிருக்கிறார், நாம் எல்லாம் பிறகு செல்ல இருக்கிறோம். வாழுகிற காலத்தில் எத்தகைய நற்செயல்களை, நற்பணிகளை, சதக்கத்துல் ஜாரியா என்று மரணத்திற்கு பிறகும் நம்முடன் வரக்கூடிய காரியங்களை எப்படி ஆற்றுகிறோம் என்பதுதான் நம்முடைய பார்வை. அந்த வகையிலே தன்னுடைய இறுதி மூச்சு வரையிலும் அருமை சகோதரர் எஸ் எம் பாக்கர் அவர்கள் சமூக பணிகளோடு தன்னை இணைத்துக் கொண்டு சமூகத்தை பற்றிய கவலை, அக்கறை உணர்வோடு பல சிந்தனைகளை வெளிக்கொணர்ந்தவர். அப்படிப்பட்ட அருமை சகோதரை நாம் இழந்திருக்கிறோம். அவர் செய்த எல்லா காரியங்களுக்கும் எல்லா நற்பணிகளுக்கும் அல்லாஹ் நற்கூலி அவர்களுக்கு வழங்குவானாக. ஒமை யஃஅல் ஒமை எத்தகைய ஒரு நல்ல செயலை அது கடுகளவாக இருந்தாலும் அது கடுகளவாக இருந்தாலும் அதற்குரிய நற்கூலியையும், அது தீய செயலாக இருந்து அது கடுகளவாக இருந்தாலும் அதற்குரிய கூலியையும் தரக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்கிற அந்த அல்லாஹினுடைய அருள்மறையினுடைய வாக்கியத்தை எப்பொழுதுமே மனதிலே ஆழ பதிய வைத்து வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் சமூகத்திற்கான பணிகளை செய்யக்கூடிய அருமையான ஒரு முன்மாதிரியை அவர் காட்டி சென்றிருக்கிறார். அருமை சகோதரர் பேராசிரியர் ஜவாஹருல்லா அவர்கள் சொன்னதை போல குறிப்பாக இளைய சமுதாயத்திற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக அழகிய முன்மாதிரியாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அத்தகைய நல்ல சமூக போராளியை நாம் இழந்திருக்கிறோம். ஆனாலும் அவர் காட்டிய நல் வழிகள், நல்ல அறப்பணிகள் நமக்கெல்லாம் நல்ல பாடமாக, நல்ல வழிகாட்டுதலாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவருடைய நற்காரியங்களுக்கு வல்ல அல்லாஹ் அதற்குரிய நிறைவான கூலியை தந்து கபரை விசாலமாக்கி வைத்து அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற உயரிய தர்ஜாவை, அந்த வெகுமதியை யா அல்லாஹ் அருமை சகோதரர் எஸ் எம் பாக்கர் அவர்களுக்கு நீ வழங்குவாயாக என்கிற பிரார்த்தனையோடு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக நீண்ட காலமாக முப்பது வருடங்களுக்கு மேலாக எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கும், போராட்ட களத்திலும் சரி சமுதாய களத்திலும் சரி பயணித்துக் கொண்டிருக்கும் எஸ்டிபிஐ கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆசா உமர் ஃபாரூக் அவர்கள்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் திருநாமம் போற்றி தொடங்குகின்றேன். ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்தான் என்பதற்கு சான்றாக இன்றைய காலை பொழுதிலிருந்து மகரிப் நேரம் வரைக்கும் சென்னை முழுவதும் திரண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் வெள்ளத்தை பார்க்கின்ற போதே எத்துணை உள்ளங்களை அவர் ஈர்த்திருக்கிறார் என்பதை உணர முடிகிறது. ஏறக்குறைய முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரே சமகாலத்திலே பொது வாழ்க்கைக்கு வந்தவர்கள் என்ற அடிப்படையிலே இருவரும் நீண்ட தூரம் சமுதாயத்திற்காக பயணித்தவர்கள். சமுதாயத்திற்கு எந்த நேரத்தில் ஒரு தீங்கு ஏற்படுகிறது என்றால் அது இரவு ஒரு மணியாக இருந்தாலும் சரி, இரண்டு மணியாக இருந்தாலும் சரி, எழுந்து வந்து களமாடக்கூடிய சமுதாய தலைவர்களே எஸ் எம் பாக்கர் அவர்கள் முதன்மையாகவும் முக்கியமாகவும் இருந்திருக்கிறார் என்றால் அது மிகை அல்ல. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் இன்றைக்கு அல்ஹாஜ் பழனி பாபா அவர்களுக்கு பிறகு ஒரு பரபரப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்கிய ஒரு தலைவர் உண்டு என்றால் அது என்னுடைய இனிய நண்பர் எஸ் எம் பாக்கர் அவர்கள்தான். அவர்கள் இருக்கின்ற சபை என்றைக்குமே மகிழ்ச்சியாகவும் இருக்கும், அதே நேரத்திலே துடிப்பாகவும் இருக்கும். சமுதாயத்தை பற்றி சிந்தித்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு இருக்கக்கூடியவர்களிலே அவர் முதன்மையாக இருந்ததன் காரணமாகத்தான் இன்றைக்கு அவருக்கு இந்த தொழுகையிலும் அவருடைய முகத்தை காண வேண்டும் என்பதற்காக கூடிய கூட்டங்கள் சான்றாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு மாதம் வரை சரியாக மூன்றரை மணிக்கு எழுந்து தன்னுடைய பணியை தொடங்கக்கூடிய இயல்பை கொண்டவர். இந்த ஒரு மாதமாகத்தான் அவரிடமிருந்து சலாம் வரவில்லை. மூன்று மணிக்கெல்லாம் சலாத்தை சொல்லிவிட்டுத்தான் அவருடைய பணியை தொடங்குகின்ற பழக்கத்தை கொண்டவர். இந்த ஒரு மாதமாக அவர் எப்போது சலாம் சொல்லுவார் என்று நான் என்னுடைய கைபேசியை திறக்கின்ற போதெல்லாம் அவளோடு பார்ப்பேன். இங்கே இருக்கின்றவர்கள் பலருக்கும் தெரியாது, நான் அவரை திருட்டுத்தனமாக கடந்த வாரம் மருத்துவமனைக்கு சென்று பார்த்தேன்.
சென்று பார்த்தபோதுதான் மனம் மிகவும் வலித்தது. நான் அவரை சார்ந்தவர்களிடமெல்லாம் சொன்னேன், ஏன் அவரை இப்படி அதாபப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள்? மார்க்கம் தெரிந்தவராயிற்றே அவர், ஏதாவது ஒரு முடிவெடுங்கள் என்று சொல்லும் அளவிற்கு அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்ததை பார்த்து நான் துடிதுடித்து போனேன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான சமூக போராளி, பெரிய வயது கூட அவருக்கு ஆகவில்லை. என்னுடைய வயதுதான் என்கின்ற அளவுக்குத்தான் அவருடைய வயது, அறுபது அறுபத்தி ஒன்று என்று சொல்லும் அளவிற்குத்தான் அவருடைய வயது இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான சமூக போராளியை நாம் இழந்திருக்கிறோம். அல்லாஹ் அவருடைய கபரை வெளிச்சமாக்க வேண்டும், அவருடைய மறுமையை வெற்றியாக்க வேண்டும். அவரை இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்திற்கு அல்லாஹ் அழகிய பொறுமையை வழங்க வேண்டும். அவர் வழிநடத்திய இந்திய தவ்ஹீத் ஜமாத்தை மேலும் மெருகூற்றுகின்ற விதமாக இன்றைக்கு முனீர்களும் சித்தீக்குகளும் களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உள்ளத்திலும் கள அவருடைய தோள்களிலும் அல்லாஹ் பலத்தை தர வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே பிரார்த்தனையாக வைத்து அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய இயக்கத்தார் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.
அடுத்தபடியாக மேனாள் நாகப்பட்டின சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் எங்களின் நீண்டகால நண்பர் நிஜாமுதீன் அவர்கள் சில நிமிடம்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே எல்லா புகழையும் உரித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு நாகூரில் குண்டுவெடிப்பு ஏற்பட்டு அதைத் தொடர்ந்து கலவரங்கள் ஏற்பட்டு பல உயிர்கள் சென்ற நிலையிலே நாகூரே ஸ்தம்பிச்சு போய் கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் கைதாகி முஸ்லிம்களில் மாத்திரம். என்ன செய்வது, பள்ளிவாசலில் வாங்க சொல்லக்கூட வாய்ப்பு இருக்காது என்று சொல்லக்கூடிய நிலையிலே பாக்கர் வேறு யாரும் வராத நிலையிலே பாக்கர் வந்தார். அப்ப தமுக கிடையாது. பாக்கர் அவரோட இரண்டு நபர்களை அழைத்து வந்து, நான் அப்போது நாகூர் முஸ்லிம் ஜமாத்திற்கு தலைவராக இருந்த நேரம், எந்த ஆதரவும் இல்லாத நிராயுதபாணியாக இருந்த எங்களோடு உறவாடி, அப்போதுதான் முதல் சந்திப்பு, என்ன நடக்கிறது இங்கே, என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு, அன்றிலிருந்து நானும் அவரும் தோளோடு தோளோடு நின்று, வயசு வித்தியாசம் ஐந்து வயசு நாலு வயசு வித்தியாசம் தான், ஆனால் நானும் அவரும் வாப்போ என்று பேசிக்கிற அளவுக்கு சமயங்களில் ரொம்ப குஷியானால் என்னை வாடாப்படா என்று கூட கேட்டு, ஐந்து ஆண்டுகள் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது என்னோடு தொடர்ந்து என் வீட்டுக்கு வருவதும் அவர் வீட்டுக்கு நான் போவதுமாக இருந்தது. ஒரு நல்ல ஒரு வழிகாட்டி, அற்புதமான வழிகாட்டி. ஏதாவது தவறு செய்தால் உடனே போன் பண்ணி, என்ன இப்படி போற, அது வழி சரியில்லை, நான் மாத்து அப்படின்னார். உரிமையோடு சொல்லுவார். சமீபத்தில் ஒரு இருபது நாளுக்கு முன்பு அவரை மருத்துவமனையில் சென்று பார்த்தேன். என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
இப்போ உமர் ஃபாரூக் சொன்ன மாதிரி முதல் சலாம் அவருடைய சலாமாகத்தான் எனக்கெல்லாம் இருந்தது. நிறைய பேச வேண்டியிருக்கு, அவரை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அருமையான ஒரு போராளி. அல்லாஹ் தாலா அந்த இயக்கத்தின் மூலமாக மீண்டும் இந்த சமுதாயத்துக்கான அவருடைய தொடர்ந்த பணியை நம் மூலமாக செய்வான் என்று கேட்டு, நான் அவர்கள் மறுமையிலே சொர்க்கத்திலே அல்லாஹ் நிரந்தர இடத்தை கொடுப்பான் என்ற துவாயை வைத்தவனாக விடைபெறுகின்றேன்.
மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய பொதுச் செயலாளர், மேனாள் சட்டமன்ற நாகை சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் தமீமுன் அன்சாரி அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஆற்றல் மிகு இனமான போராளி அண்ணன் பாக்கர் அவர்களுடைய ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு ஒன்று கூடியிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவர் விரும்பிய ஒரு ஒற்றுமையை நாம் இங்கே பார்க்கின்றோம். கருத்து வேறுபாடுகள், கள வேறுபாடுகள், இயக்க வேறுபாடுகளை கடந்து நாம் எல்லோருமே இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். எனக்கு முன்பாக பேசிய அண்ணன் உமர் ஃபாரூக் அவர்கள் குறிப்பிட்டது போல அதிகாலை மூன்று நாற்பத்தைந்து அல்லது நான்கு மணிக்கு அவருடைய வாட்ஸ்அப் குரலுக்காக நாங்கள் காத்திருப்பது உண்டு. தஹஜ்ஜத்துக்காக எழுந்து எழுகின்ற பொழுது அவருடைய துணியிலே அவர் சொல்லக்கூடிய அந்த சலாத்தை கேட்டு உற்சாகம் பெறுவது உண்டு. ஒரு சிலர் கேலியாக சொல்வார்கள், அவர் ஒரு ஆப் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார், அதிலே பதிவு செய்துவிட்டு தொடர்ச்சியாக தினமும் அவரே சலாம் சொல்வது போல் ஏற்பாடு செய்திருக்கிறார் என்று உடனடியாக தொடர்ந்து ஒரு இரண்டு மூன்று நாட்கள் அலைபேசியிலே.